வணக்கண்டா கண்ணு, இது நம்ம குமரி மண்ணு. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே ரொம்ப அழகான ஒரு சுற்றுலாத்தலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல சுற்றுலாத்தலம் இருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப ரொம்ப பிடித்த சுற்றுலாத்தலம் அது என்னென்னா நம்ம சிதறால் மலைக்கோயில் தான். இது எங்கே இருக்குன்னா மார்த்தாண்டத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கோயில் மீது ஒரு அழகான ஜெயின் டெம்பிள் ஒன்று இருக்குது. அந்த ஜெயின் டெம்பிளுக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா உங்கள் மனசில் இருக்க ஒட்டுமொத்த பாரமே குறைஞ்சிரும். மேலும் இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த அழகையும் பார்க்கலாம். அப்படியே தாமிரபரணி நதி ஓடி அதை சுற்றி பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருக்கும். மேலும் இந்த சுற்றுலாத்தலம் இங்கே இருக்குன்னு நிறைய வெளியூர் சுற்றுலா பயணிகளுக்கு தெரியாது. ஏன் நம்ம ஊர் மக்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த இடத்துல போனது கிடையாது. நீங்கள் யாராவது இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye, see you.